அன்புக்குரிய அருட்சகோதரிகளே, இந்த நான்காம் நாள் நவநாளுக்கு உங்களை நெஞ்சம் நிறைந்து அன்போடு அழைக்கிறேன். இந்த நான்காம் நாளில் நாம் சிந்திப்பதற்கும் கலந்துரையாடுவதற்கும் எடுத்துக்கொள்ளுகின்ற தலைப்பு திக்கற்றவர்கள் மட்டில் காட்டும் தியாகமிக்க அர்ப்பணம். திக்கற்றவர்கள் மட்டில் காட்டுகின்ற தியாகமிக்க அர்ப்பணம்தான் அடைக்கல அன்னை சபையை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டுகிறது. அடைக்கல அன்னை சபை என்று சொன்னாலே அது திக்கற்றவர்களுக்கானது. திக்கற்றவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு வாழ்வில் வளர்ச்சியை கொடுக்கின்ற சபை என்பது எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். அது ஒரு விதத்தில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய அடையாளமாக இருக்கிறது. திக்கற்றவர்களுக்கான இந்த தியாகமிக்க அர்ப்பணம். திக்கற்றவர்கள் மட்டில் நாம் அக்கறை கொள்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக பெரும்பாலும் அடைக்கல அன்னை சபை திக்கற்றவர்கள் மட்டில் மிகுந்த கரிசனை காட்டுகிறது. இந்த திக்கற்றவர்கள் மட்டில் தியாகமிக்க அர்ப்பணம் நமக்கு இருக்கிறதா? அதுதான் இங்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி. தியாகமிக்க அர்ப்பணம், நமது அர்ப்பணம் என்பது தியாகமிக்கதாக இருக்கிறதா? அதை ஒவ்வொரு நாளும் கேட்டு பார்க்க வேண்டும். அர்ப்பணம் நன்றாக இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம், ஆனால் அதில் எந்த அளவு தியாகம் இருக்கிறது என்பதுதான் நமக்கு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு தியாகத்தை பற்றியெல்லாம் யாரும் பேசுவதும் இல்லை, பேசுவதற்கு தயாராகவும் இல்லை. ஏனென்றால் தியாகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் குறைந்து கொண்டே வருகிறது. இதுக்கு முந்தைய தலைமுறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நம்முடைய தாத்தா பாட்டி, நம்முடைய அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து பொருள் சேர்த்து சொத்தாகவோ நிலங்களாகவோ நகைகளாகவோ வாங்கி வைத்து என்ன நினைப்பார்கள்? என்னுடைய வருங்கால பிள்ளைகள், என்னுடைய பேரன் பேத்திகள், என்னுடைய தலைமுறை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவர்களுக்காக நான் தியாகம் செய்து சாப்பிட மாட்டாங்க, சரியான வசதிகள் இருக்காது, ஆனால் காசையெல்லாம் சேர்த்து வைப்பார்கள், சொத்தை வாங்கி வைப்பார்கள்.
ஆனால் இன்றைய தலைமுறை என்ன செய்கிறார்கள்? அதெல்லாம் நம்ம கண்ணு மறைஞ்ச பிறகு அதை யாரோ அனுபவிக்க போறாங்க. அதனால என்ன செய்ய, நீ சம்பாதிக்கிறதையெல்லாம் நீ நல்லா சாப்பிடு, நல்லா சுகமாக இரு, நல்லா பிக்னிக் போ, நல்லா என்ஜாய் பண்ணு, நல்லா இரு, நீ இல்லாம ஏன் உன்னுடைய சொத்துக்களை அடுத்தவர்களுக்கு கொடுத்து போகிறாய் என்ற ஒரு கருத்தியல் நம்மிடையே வளர்ந்து வந்து விட்டது. அதனால் தியாகம் என்று சொல்வது எல்லாருக்கும் புரியாத புதிராக போய்விட்டது, புரியாமல் இருக்கிறது. தியாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் யாருக்குமே அதில் விருப்பம் இல்லை. ஒரு உரையாடலின் போது ஒருவர் சொன்னார், உங்களுடைய இந்த ஒகேஷனை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஒகேஷனை பத்தி பேசும்போது ஒகேஷன்லாம் இப்ப ரொம்ப குறைஞ்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது ஒருவர் சொன்னார், நீங்க மொபைல் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய பேர் உங்க சபைக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னார். ஆக குறைந்தபட்சம் இந்த மொபைலை கூட தியாகம் செய்வதற்கு யாரும் விருப்பம் இல்லை. மொபைலை கூடன்னு சொல்லிட்டீங்களே, மொபைலை தான் தியாகம் செய்ய எல்லாரும் முடியாது அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லா கேக்குது. ஆக எதையுமே தியாகம் செய்வதற்கு தயாராக இல்லை. தியாகமிக்க அர்ப்பணம் அப்பொழுது எப்படி வரும்? தியாகமிக்க அர்ப்பணம். ஆக திக்கற்றவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய தனிவரத்தை வாழ்வாக்குகின்ற போது அங்கே தியாகமிக்க அர்ப்பணம் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டு பார்க்கணும். தியாகமிக்க அர்ப்பணம் இல்லை என்றால் திக்கற்றவர்களுக்கு நாம் செய்கின்ற உதவிகள் அல்லது நாம் செய்கின்ற பணிகள் எல்லாம் ஒரு விதத்தில் விழலுக்கரைத்த நீராகத்தான் போகும். நம்ம என்ன செய்யறோம்? நம்ம நல்லா ஐயோ நம்ம சபையினுடைய தனிவரத்தை வாழ்வாக்கணும், ஆக இந்த அடைக்கல மாதா ஆபீஸ்ல நம்ம என்னெல்லாம் செய்யலாம், வாங்க இதெல்லாம் செய்வோம் அதெல்லாம் செய்வோம் என்று திட்டமிடுகிறோம். ஆனால் அதில் 1% கூட, ஒரு சின்ன வலி கூட நமக்கு ஏற்படாதபடி திட்டமிடுகிறோம். நமக்கு நம்மளை டச் பண்ணாம நம்ம திட்டமிடுகிறோம். ஏழைகளுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் அதில் 1% கூட நம்மை அது தொடுவதில்லை. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. உலகத்துக்கே சவாலாக இருக்கிறது, துறவரத்திற்கு அதைவிட சவாலாக இருக்கிறது. தியாகம் என்பது, தியாகமிக்க அர்ப்பணம் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அர்ப்பணத்திற்கு எல்லோரும் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் தியாகம் செய்வதற்கு அல்ல, அர்ப்பணம் தருகின்ற வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக, அர்ப்பணம் தருகின்ற சலுகைகளை வாங்கிக் கொள்வதற்காக, அர்ப்பணம் தருகின்ற வசதியான வாழ்வை வாழ்வதற்காக, அர்ப்பணம் தருகின்ற பதவிகளை பெற்றுக் கொள்வதற்காக, அர்ப்பணம் தருகின்ற படிப்பு, கல்வி அறிவு போன்ற உயர்ச்சியையும் வளர்ச்சியையும் பெற்றுக்கொள்வதற்காக தியாகமிக்க அர்ப்பணம் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு ஊரில் ஒரு துறவி, ஒரு பெண் துறவி இருந்தார், ஒரு சிஸ்டர். அவருக்கு ஒரு உத்வேகம் வந்தது. நான் துறவியாக வந்தது, நான் ஏழைகளுக்காக பணி செய்வதற்காகத்தான் துறவியாக வந்தேன். அதனால் அன்னை தெரசாவை போல ஏழைகளை தேடிச் சென்று நான் பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த நகரத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வென்ட்டிலிருந்து வெளியே வந்து அந்த நகரத்தினுடைய சேரி பகுதியில் இருந்த அந்த ஸ்லம்ல இருந்த அந்த ஏழைகளுக்கு போய் உதவி செய்ய சென்றார். ஒவ்வொரு நாளும் இவர் அந்த ஏழைகளை தேடிச் செல்வார், வீடு வீடாக செல்வார். யாரெல்லாம் நோயில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சென்று அவர்களுக்கு உதவி செய்வார். அவர்களுடைய காயங்களை எல்லாம் கட்டுவார், அவர்களுக்கு மருந்திடுவார், அவர்களுக்கு மருந்து கொடுப்பார், அவர்களை ஆறுதலாக பேசுவார். அங்கே படிக்க முடியாத குழந்தைகளை எல்லாம் அழைத்து வந்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நன்றாக அவர்களை சுத்தப்படுத்தி அந்த குழந்தைகளை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு பாடம் போதிப்பார். பாடமெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுப்பார். சொல்லிக் கொடுத்து விட்டு அந்த ஊரில் இருக்கின்ற ஏழைகளுக்கு உணவு கொடுப்பார். இப்படி செய்து கொண்டே வருவார். அப்போது அந்த ஊரில் உள்ளவர்கள் வந்து அந்த சகோதரியிடம் சொன்னார்கள், நீங்கள் மிக அதிகமாக படித்திருக்கிறீர்கள், பட்டம் வாங்கி இருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் இப்படி போய் இப்படி இந்த தெருக்களில் அலைந்து இந்த ஏழைகளுக்காக இப்படி போய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும்? நீங்கள் வசதியாக உங்களுடைய மடத்தில் நீங்கள் அங்கே இருந்தால் நீங்கள் படித்திருக்கின்ற இந்த படிப்புக்கு உங்கள் கல்லூரியில் நீங்கள் வேலை செய்யலாம், பேராசிரியராக இருக்கலாம். அங்கே அமர்வதை விட்டுவிட்டு ஏன் வந்து இப்படியெல்லாம் இந்த குழந்தைகளுக்காக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அந்த சகோதரி சிரித்து கொண்டே சொல்வார், நான் இயேசுவுக்காக ஏழைகளை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் துறவரத்தில் நுழைந்தேன். இந்த குழந்தைகளினுடைய முகத்தில் நான் நம்புகின்ற இயேசுவை பார்க்கிறேன். நான் யாரை தேடி வந்தவனோ அந்த இயேசுவினுடைய முகம் இந்த நோயாளிகளின் முகங்களில் தெரிகிறது. இந்த ஏழைகளின் முகங்களில் எனக்கு இயேசு தெரிகிறார். இவர்களை நான் இயேசுவாக பார்க்கிறேன். எனவே இந்த பணிதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு செல்வார். ஒரு நாள் அந்த ஸ்லம்ல சேரியில் நெருப்பு பற்றி கொண்டது. ஒரு வீட்டில் நெருப்பு பற்றி தீப்பிடித்து எரிந்தது. உடனே எல்லோரும் பதட்டப்பட்டார்கள். பதட்டப்பட்டு எல்லாரும் ஓடினாங்க. ஓடிக்கொண்டிருக்கின்ற போது இந்த அருட்சகோதரி மட்டும் ஓடவில்லை. அவர் நெருப்பு பிடித்த அந்த வீட்டிற்குள் நுழைந்தார். அங்கே ஒரு குழந்தை அந்த நெருப்புக்குள் மாட்டிக்கொண்டிருந்தது. அந்த நெருப்புக்குள் மாட்டிக்கொண்டிருந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக இவர் அந்த நெருப்பில் குதித்து அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே வருகின்ற போது இவருக்கு உடம்பெல்லாம் நெருப்புப்பட்ட காயங்கள், அதிகமான காயத்தோடு இவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் படுத்திருக்கின்ற போது இந்த மக்கள் எல்லாம் வந்தாங்க. வந்து இவர்களை பார்த்து, இப்படி நீங்கள் எங்களுக்காக இவ்வளவு உங்களுடைய உயிரையும் தியாகம் செய்கின்ற அளவுக்கு நீங்கள் போய் இந்த நெருப்பில் குதித்து இந்த குழந்தையை காப்பாற்றி இருக்கிறீர்களே, இதனால் உங்கள் உடலெல்லாம் தீக்காயப்பட்டிருக்கிறதே என்று கேட்டார்கள். சகோதரி புன்முறுவலோடு சொன்னார், அன்பு செய்வது ஒருபோதும் வலிக்காமல் அன்பு செய்ய முடியாது என்று சொன்னார். அன்பு செய்வது துன்பங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அன்பு செய்கின்ற போது துன்பங்களுக்கு தானாக வலியை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். வலி இல்லாத அன்பு சாத்தியமில்லை என்று சொன்னார். வலி இல்லாத அர்ப்பணமும் சாத்தியமில்லை என்று சொன்னார். அன்பில்லாத அர்ப்பணமும் சாத்தியமில்லை, வலி இல்லாத அர்ப்பணமும் சாத்தியமில்லை என்று வலிக்காமல் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. எதுவுமே நமக்கு வலிக்க கூடாது, எதுவுமே கஷ்டமா இருக்கக்கூடாது, எந்த கஷ்டமும் நமக்கு வேண்டியதில்லை. சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட போதுமானது நமக்கு. சின்ன கஷ்டம் வந்தா கூட ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்ப்பா, ரொம்ப கஷ்டம், என்ன கஷ்டம் புரியாது அவங்களுக்கு. கஷ்டம்னா என்னன்னு புரியாது. ஆனால் அவர்கள் விரும்புகிறபடி எல்லாமே நடக்க வேண்டும் என்பதுதான் கஷ்டம். அவங்க விருப்பத்தில் ஒரு சின்ன குறை வந்து விட்டால் அதுதான் கஷ்டம். யாராவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அவர்களால் அதை சகித்துக் கொள்ள முடியாது. அன்புக்குரியவர்களே, எனக்கு மிகவும் கேள்விக்குறியாக இருப்பது இதுதான். நாம் நமது அர்ப்பணத்தை எவ்வாறு உணர்ந்திருக்கிறோம்? திக்கற்றவர்களுக்கான தியாகமிக்க அர்ப்பணம் என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா? தியாகம் இருக்கிறதா நம்முடைய அர்ப்பணத்தில்? அர்ப்பணத்தில் தியாகம் இல்லை என்றால் இந்த அர்ப்பணத்திற்கு என்ன விலை? சாரமிழந்த உப்பாக நமது அர்ப்பணம் மாறிவிடும்.
அது வெளியில் கொட்டப்படும், மனிதரால் மிதிபடும். இன்றைக்கு அர்ப்பணம் வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடுவதற்கு என்ன காரணம்? அது தியாகமிக்க அர்ப்பணமாக இல்லை. தியாகமிக்க அர்ப்பணமாக அது இருந்திருந்தால் அது வெளியில் கொட்டப்பட்டிருக்காது, அது சாரமுள்ளதாக இருக்கும். இவ்வாறு சாரமில்லாத அர்ப்பணமாக நம்ம அர்ப்பணத்தை மாற்றிக்கொண்டிருக்கிறோமா? அது திக்கற்றவர்களுக்கான தியாகமிக்க அர்ப்பணமாக இருக்கிறதா என்று சுய ஆய்வு செய்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, சுய ஆய்வு செய்ய வேண்டும். ஏராளமாக சுய ஆய்வு செய்ய வேண்டும். பல சமயங்களில் நமக்கு நாம் செய்வது சரி என்றே தோன்றுகிறது. நான் நல்ல சிஸ்டராக தான் இருக்கிறேன், என்ன காலையில் கோயில் போகிறேன், எனக்கு கொடுக்குற கடமைகள்லாம் செய்கிறேன், நான் பாட்டுக்கு இருக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்கு? இதுவா அர்ப்பணம்? தியாகமிக்க அர்ப்பணம் எங்கே? தியாகமிக்க அர்ப்பணம் இல்லை என்றால் அந்த அர்ப்பணம் சாரமிழந்து போகும். சாரமில்லாத அர்ப்பணம் தான். இதனால் தான் நாம் அர்ப்பணத்தை அர்த்தத்தோடு வாழாததனால் தான் நம்மில் வெறுமை தோன்றுகிறது. என்ன சிஸ்டரா எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கிற, ஏதோ இருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சரியான துறவியாக வாழவில்லை என்று அர்த்தம். நீங்கள் துறவரத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். நீங்கள் அர்ப்பணத்தை தியாகமிக்கதாக நீங்கள் பற்றி கொள்ளவில்லை என்று அர்த்தம். அன்புக்குரியவர்களே, தியாகமிக்க அர்ப்பணத்தை நாம் பற்றி கொள்ளவும், திக்கற்றவர்கள் மட்டில் நாம் காட்டுகின்ற அந்த தியாகமிக்க அர்ப்பணம் உலகுக்கு வெளிச்சமாக இருக்கவும், நம்மை அடையாளப்படுத்தவும், இதனால் இந்த உலகம் நம்பிக்கையை கண்டுகொள்ளவும் நாம் காரணமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இந்த திக்கற்றவர்கள் மட்டில் தியாகமிக்க அர்ப்பணத்தை நாம் கைக்கொள்வதற்கு நிச்சயமாக தியாகம் என்பதை நம் மனதில் ஆழமாக வேரூன்றி கொள்ள வேண்டும். அதற்கு இந்த நவநாளில் ஆழமாக சிந்திப்போம். நம்மிடம் இந்த தியாகத்திற்கு தடையாக இருக்கின்ற அனைத்தையும் களைந்து விடுவோம். தியாகமிக்க அர்ப்பணமுடையவர்களாக நாம் உருமாறுகின்ற போது நிச்சயமாக துறவர் அழைத்தல் என்பது நமக்கு ஆனந்த பேரின்பமாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள்.